என்னோட குழந்தைக்காக மட்டும்தான் மேடம் இந்த ஷோக்கே நான் வந்தது. யார் பார்த்தாலும் எனக்கு கவலை கிடையாது.
எங்கெங்கே எங்கெங்கேயோ போயிட்டோம் மேடம்.
அந்த பிள்ளைய வந்து ஃபர்ஸ்ட் புள்ளையா ஏத்துக்கோ, நான் நம்ம கூட கூட்டிட்டு வந்து சொன்னதே எனக்கு அவன் தான்.
நீ அந்த கலெக்டர்கிட்ட திருப்ப போ திரும்ப போலியா?
திரும்ப நான் போனதுக்கு என்னைய பார்க்கவே விடலை.
ஆமாம் மேடம்.
நாகப்பட்டினம் அந்த கலெக்டரை முதல்ல போய் பார்க்கணும், இந்த கூ பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஹோமுக்கு போய் பார்க்கணும். ஓகே, அதுக்கப்புறம் அங்கே சைல்டு வெல்ஃபேர் யாரை டீல் பண்ணாங்களோ அவங்கள போய் பார்க்கணும்.
ஒரு நிமிஷம் இதை காட்டலாமா மேம்?
அதுக்கப்புறம் அங்கே லோக்கலாகவே அட்வொகேட் ஏற்பாடு பண்ணிட்டு இந்த கேஸை நம்ம எடுக்கிறோம். ஓகே, ஹோமில் அவங்க பேர் யாருமா?
ஹோமில் உள்ளவங்க பேர்லாம் தெரியாது, ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் வச்சுருக்கேன். ஹோமில் உள்ளவங்க கிடையாது, அவங்க வந்து அங்கேயே வேலை பார்க்குறவங்க. அந் அந்த சிடபிள்யூசின்னு சொல்லுவாங்க, அதில் வேலை பார்க்குறவங்க.
சிடபிள்யூசியில்.
தெரியும்.
உங்கள் குழந்தை பேர் என்னதுமா?
தீக்ஷன்.
இதில் time is also very important. அவங்க சொல்கிற மாதிரி ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வயசில் அந்த குழந்தை போயிருக்கு. இந்த க்ரூஷியலான மூணுலேருந்து அஞ்சு வயசு வரை அந்த குழந்தை இந்த தாயிட்ட இல்லை. எவ்வளோ கஷ்டமான விஷயம், பெத்த தாய் இருந்து குழந்தை ஹோமில் இருக்கிறதுன்னா இது எந்த வகையில நியாயம்?